கொங்கு மண்டலமாம் கோவை மாநகர். கோவை மாநகர் அருகே உள்ளது வெள்ளலூர். வெள்ளலூர் குளக்கரை அருகே எழுந்தருளி உள்ள ஓம் திரு சர்பலிங்கேஸ்வரர் ஆலயத்தில் கருமலை சித்தர் தியான பீடத்தில் கருமலை சித்தரின் குரு பூஜை, அதாவது 24ஆம் ஆண்டு சர்க்குரு குரு பூஜை விழா சிறப்புடன் சித்திரை திங்கள் 28ஆம் நாள் சனிக்கிழமை அன்று நடைபெற்றது. அதைத் தொடர்ந்து யாக வேள்விகள் மற்றும் சிறப்பு பூஜைகளும் நடைபெற்றது. இந்த விழாவில் ஆயிரக்கணக்கான சிவனடியார்கள் கலந்து கொண்டனர். பெருவாரியாக கலந்து கொண்ட பக்தர்களுக்கு மதியம் அன்னதானம் சிறப்புடன் நடைபெற்றது. இந்த வேள்வியிலும் யாகத்திலும் கலந்து கொண்டு தங்களது ஆன்மீக அருளாசியை வழங்கினார் கொங்கு மண்டல ஸ்ரீ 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 நாராயணஜியர் சுவாமி அவர்கள்.
நமாமி விக்னேஸ்வர பாதபங்கஜம். சுக்லம் வரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் ध्याये சர்வவிக்னோபசாந்தயே. ததேவ லக்னம் சோதினம் ததேவ தாராபலம் சந்திராபலம் வித்யாபலம் தெய்வபலம் தேங்கரியம் ஸ்மராமி. ஓம் போஹோம் பவா ஓம் சிவா ஓம் மகா ஓம் ஜனா ஓம்
குரு பூஜை யாக வேள்வியில் கலந்து கொண்டு சிறப்பித்த சிவனடியார்களுக்கு கருமலை சித்தர் தியான பீடத்தின் சார்பாக வந்திருந்த அனைத்து சிவனடியார்களுக்கும் குருதட்சணை வழங்கப்பட்டது. ஊடகமலர் செய்திகளுக்காக தலைமைச் செய்தியாளர் சங்கரமூர்த்தி.